டெல்லி திமுக அலுவலகத்தில் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. விவரங்களை செய்தியாளர் செலீனா வழங்க கேட்கலாம். செலீனா, டெல்லியிலும் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. விவரங்கள் என்ன?
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்பாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் என்பது நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் டெல்லியில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்தில் தற்பொழுது திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு தலைமையில் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அதே போல திமுகவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஃபரூக் அப்துல்லா உள்ளிட்டோர் அங்கு திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சியிடம் நேரலில் பார்த்து வருகிறோம். குறிப்பாக தமிழ்நாடு மட்டுமல்லாது டெல்லியிலும் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு india கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள், அதே போல தலைவர்கள் அங்கிருக்கக்கூடியவர்களும் நேரடியாக சென்று மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சியிலும் பார்த்து வருகிறோம். தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் என்பது காலை முதல் நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் டெல்லியில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்திலும் குறிப்பாக திரு கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு தற்பொழுது காங்கிரசின் மூத்த தலைவர்கள், அதே போல திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சியிலும் நேரில் பார்த்து வருகிறோம்.
விவரங்களுக்கு நன்றி செலீனா.